வணக்கம். இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு, எப்படி சொல்றது, ஒரு வித்தியாசமான சிந்தனையாளரோட உலகத்துக்குள்ள போக போறோம்.
ஆமா, U.G. Krishnamurti.
அதேதான், U.G. Krishnamurti கூட நடந்த உரையாடல்களோட தொகுப்பு அழியாமையின் அச்சமும் இயற்கை நிலையும். இதிலிருந்து சில முக்கியமான விஷயங்களை அலசலான்னு இருக்கோம்.
ம் ரொம்ப ஆழமான விஷயங்கள் அதுல இருக்கு.
நிச்சயமா. முக்கியமா அவர் சொல்ற இயற்கை நிலைன்னு ஒரு கருத்து, அப்புறம் மனுஷ இயல்பு, கலாச்சாரம், அறிவியல் பத்தின பார்வைகள்.
ஏன் நம்மளோட உயிர் வாழுதல் பத்தியே ரொம்ப அடிப்படையான கேள்விகள் எழுப்புறாரு.
ஆமா. சோ நம்ம நோக்கம் என்னன்னா, யூஜியோட இந்த தனித்துவமான, சில சமயம் கொஞ்சம் அதிர்ச்சியா கூட இருக்கலாம், அந்த கருத்துக்களை புரிஞ்சுக்க முயற்சி பண்றது தான்.
சரி.
நம்மள எது இயக்குது, மாற்றம்னா என்ன, அன்பு, முன்னேற்றம் இதெல்லாம் உண்மையா?
கரெக்ட். நாம நம்மள பத்தி வச்சிருக்கிற கற்பனைகளையே இது உடைக்கிற மாதிரி இருக்கு.
சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம். யூஜியோட முக்கியமான கருத்து இந்த இயற்கை நிலை, நேச்சுரல் ஸ்டேட்.
ம் சரி.
இதுல இருந்து ஆரம்பிக்கலாம். இது வந்து நாம நினைக்கிற மாதிரி ஞானம், முக்தி, கடவுளை பாக்குறது இதெல்லாம் இல்லைன்னு முதல்லயே தெளிவா சொல்றாரு.
ம்
அவர் கோட் பண்ற மாதிரி மனுஷனோட மொத்த அறிவும் அனுபவமும் உடம்பு மேல இருக்கிற பிடிய விடும்போது உடல் அதோட இயல்பான இணக்கமான வழியில செயல்பட அனுமதிக்கப்படுது.
இது கேட்கவே ரொம்ப புதுசா இருக்குல்ல?
கண்டிப்பா.
இங்க யூஜி சொல்ற வித்தியாசம் ரொம்ப முக்கியம். அவர் பேசுறது ஆன்மீக நிலை பத்தி இல்ல, அது ஒரு ஒரு பயாலஜிக்கல், நியூரலாஜிக்கல், உடம்பு சம்பந்தப்பட்ட நிலை.
ஓஹோ.
இதுல நாம மனசு இல்ல சுயம்னு சொல்றோமே, அந்த எண்ணங்களோட குறுக்கீடு இல்லாம உடம்பு அதோட இன்டெலிஜென்ஸோட அந்தந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி செயல்படுது.
அப்போ இந்த மனசுங்கிறத
அத அவர் ஒரு ஊடுருவல்காரன் மாதிரி சொல்றாரு. அது நம்மள ஆக்கிரமிச்சு இல்லாத கவலைகளையும் உடம்புக்கு தேவையே இல்லாத மதிப்பீடுகளையும் உருவாக்குதுன்னு சொல்றாரு.
ஆ சரி சரி.
உடம்போட ஒரே கவலை அந்தந்த நிமிஷத்துல உயிர் வாழறது மட்டும்தான். அதுக்கு வேற எந்த லட்சியமும் இல்ல.
அப்போ நாம இந்த சுய முன்னேற்றம், ஒரு பெட்டர் பர்சன் ஆகணும்னு முயற்சி பண்றோமே, அதெல்லாம்?
அதுக்கு இது நேர் எதிரா இருக்கு. யூஜி அதெல்லாம் நம்மள நாமே ஏமாத்திக்கிற வேலைன்னு சொல்றாரு.
அடேங்கப்பா.
இன்னும் சுவாரஸ்யம் என்னன்னா, இந்த இயற்கை நிலையை அவருக்கு தற்செயலா ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி வந்ததுங்கிறாரு. இத மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவோ இல்ல சயின்ஸ் படி திரும்ப உருவாக்கவோ முடியாதுன்னு சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, இயற்கை மாடல்களை பயன்படுத்துவதில்லைன்னு சொல்றாரு. அதனால இதுக்கு சமூகத்திலேயோ அரசியல்லையோ எந்த மாற்றத்தையும் கொண்டு வர சக்தி இல்லைன்னு சொல்றாரு.
அப்போ இந்த நிலையை அடைய முயற்சி பண்ற எல்லா ஆன்மீக உளவியல் முயற்சிகளும் வேஸ்ட்னு சொல்றாரா?
அவர் பார்வையில அப்படிதான். அந்த நிலையை ஒரு கோலா வச்சு அடைய நினைக்கிறது கூட மனசோட விளையாட்டு தாங்கிறாரு. அது ஒரு பயாலாஜிக்கல் விஷயம், மனசோட கண்ட்ரோலுக்கு அப்பாற்பட்டது.
ம்
அதனால எந்த யோகா, தியானம் எது பண்ணாலும் அதுக்கு கொண்டு போகாது. அது மனசு இன்னும் பலப்படுத்துமே தவிர அதை தாண்டி போக உதவாதுங்கிறாரு.
ஓகே, சரி. இந்த உரையாடல்ல கேள்வி கேட்கிறவரு ஒரு விஞ்ஞானி. அவர் சொல்றாரு, சயின்ஸ் படி திரும்ப திரும்ப செஞ்சு பார்க்க முடியற, டெஸ்ட் பண்ண முடியற விஷயம்தான் முக்கியம்னு.
ஆமா, அதானே சயின்ஸ்.
ஆனா யூஜி அவரோட இயற்கை நிலைக்கு இது செட் ஆகாதுன்னு சொல்றாரு. இந்த முரண்பாட்டுல இருந்து கலாச்சாரம், அறிவியல் பத்தி யூஜி என்ன நினைக்கிறாருன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம். கலாச்சாரம் பத்தி அவரோட பார்வை ரொம்ப நேரடியானது. அது வந்து நாம எப்படி நம்மள சந்தோஷப்படுத்திக்கிறோம், இந்த உலகத்தை பத்தி எப்படி கற்பனை பண்றோம், இதுக்கெல்லாம் ஒரு வழிமுறை தான்.
அவ்வளவுதானா?
ஆமா. ஆனா கிழக்கு கலாச்சாரம் மேற்கு கலாச்சாரம்னு பெருசா வித்தியாசம் இல்ல. அடிப்படையில எல்லாம் ஒண்ணுதாங்கிறாரு.
அப்படியா?
எல்லா மனுஷங்களும் ஒரே மாதிரி தான். அடிப்படையில அது ஒண்ணுதான். ரஷ்யனோ அமெரிக்கனோ இந்தியனோ மனசுக்குள்ள ஓடுறது ஒண்ணுதாங்கிறாரு.
ம்.
பிரச்சனை என்னன்னா, நாம இயற்கையா என்னவா இருக்குமோ அதை விட்டுட்டு வேற ஏதோ ஒன்னா மாற முயற்சி பண்ணிட்டே இருக்கிறது தான். இந்த கலாச்சார வேறுபாடெல்லாம் அந்த முயற்சியோட வெளிப்பாடு தான்.
சரி, அப்போ அறிவியல் தொழில்நுட்பம் பத்தி அவர் வசதிகளை ஏத்துக்கிறாரா இல்லையா?
வசதிகளை ஏத்துக்கிறாரு. வேகமா பயணம் பண்றது, ஏசி ரூமு, இதெல்லாம் ஓகே. அவர் சொல்ற மாதிரி வசதி அதிகமாக அதிகமாக நாம அதுக்கு அடிமையாகிறோம்.
ஆமா.
ஆனா அதே டெக்னாலஜி தானே பயங்கரமான ஆயுதங்களையும் உருவாக்குது. அப்ப இந்த முன்னேற்றம்ங்கிறதே ஒரு கேள்விக்குறி தானே இல்லையா?
கரெக்ட். இது ஒரு ரெண்டு பக்க கத்தி மாதிரி.
முக்கியமா ஜெனட்டிக் இன்ஜினியரிங் பத்தி பேசும்போது அரசாங்கத்தோட கட்டுப்பாடு அதிகமாகிறதையும் மனுஷங்க இன்னும் மிஷின் மாதிரி ஆக்கப்படுறதையும் பத்தி கவலைப்படுறாரு.
அவர் எச்சரிக்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆமா, முன்னெப்போதும் கனவுல கூட நினைக்காத அளவுக்கு மனுஷகுலம் இயந்திரமயமாக்கப்படும் சொல்றாரு. இது டெக்னாலஜி நம்மள மேல கொண்டு போவதா இல்ல வேற மாதிரி அடிமைப்படுத்துதான்னு யோசிக்க வைக்குது.
ரொம்ப சரி. தொழில்நுட்பம் ஒரு கருவிதான். ஆனா அதோட பயன்பாட்டை யாரு தீர்மானிக்கிறாங்கங்கிறது தான் யூஜியோட கேள்வி.
அதேதான். சுற்றுச்சூழல் மாசு மாதிரி பிரச்சனைகளை தீர்க்கறதுலயும் டெக்னாலஜியை சரியா கையாளுறதுலயும் அவருக்கு பெரிய நம்பிக்கை இல்ல.
ஏன் அப்படி?
பெரிய கம்பெனிகளோட லாப நோக்கத்தை சொல்றாரு. சுற்றுச்சூழலை சரி பண்றதை விட லாபம் பார்க்கறது தான் முக்கியம்னு.
ம்.
அதே மாதிரி சூழலியல் ஆர்வலர்களோ விஞ்ஞானிகளோ கூட பணம், அதிகாரம் இதுக்காக அவங்க கருத்தை மாத்திக்க வேண்டியிருக்குங்கிறாரு.
ஓஹோ.
அவர் சொல்றது தீர்வு அவங்க கிட்ட இல்ல, பிரச்சனை அவங்க கைமீறி போயிடுச்சு. இன்னொன்னு என்னன்னா, அறிவை தேடுறதுக்கு பின்னாடியே அதிகாரம் இருக்குங்கிறாரு. எனக்கு தெரியும் உனக்கு தெரியாதுங்கிற அந்த எண்ணம் தான் அறிவியலையும் ஆன்மீகத்தையும் கூட இயக்குதுன்னு சொல்றாரு.
அடுத்து மனுஷனோட இன்னொரு பெரிய தேடல் நிரந்தரம், பெர்மனன்ஸ். வாழ்க்கையில, உறவுகள்ல, சமூகத்துல எல்லாத்துலயும் ஒரு நிரந்தரத்தை தேடுறோம்.
ஆமா.
ஆனா யூஜி சொல்றாரு, இந்த தேடல் தான் நம்மள முடக்குது, இது இயற்கைக்கு எதிரானதுன்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு. ஆனா எதுவும் நிரந்தரம் இல்லைன்னு.
ம்.
கஷ்டமான உண்மை.
வாழ்க்கையே வரையறுக்க முடியாத, பிடிக்க முடியாத ஒரு சக்திங்கிறாரு. மரணம் கூட உடம்போட ஒரு நிலை மாற்றம்தான். அது பத்தின பயம், துக்கம் எல்லாம் மத்தவங்களோட இழப்பு, உறவுகளை புடிச்சு வச்சுக்கணுங்கிற நம்ம ஆசையால வருதுங்கிறாரு.
உறவுகள் பத்தி அவர் சொல்றது இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்றது, கேட்க கஷ்டமா இருக்கலாம். நாம அன்பு, இரக்கம்னு சொல்ற வார்த்தைகள் எல்லாம் உள்ள இருக்கிற கேவலமான, பயங்கரமான உண்மையை மறைக்கிற ஒரு பூச்சு மட்டும்தாங்கிறாரு.
அடா.
சுயநலம், பயம், உடைமை உணர்வு இதெல்லாம் தான் உறவுகளோட அடிநாதமா இருக்குன்னு சொல்றாரு. அப்புறம் இங்கேயும் இப்பொழுதும் வாழ்ந்தா பிரச்சனை தீரும்னு சொல்றாங்களே.
ஆமா, அது ரொம்ப பாப்புலர் கருத்து.
அதையும் அவர் ஏத்துக்கல. ஏன்னா இங்கே இப்பொழுதுங்கிறதே மனசோட கற்பனை தான், அது உண்மை இல்லைங்கிறாரு. இது நாம சாதாரணமா நம்புற பல விஷயங்களையே தலைகீழா மாத்துது இல்ல?
நிச்சயமா. இப்போ யூஜியோட ரொம்ப முக்கியமான, ஒருவேளை ரொம்ப அதிர்ச்சியான ஒரு கருத்துக்கு வருவோம். மனுஷ குலத்தை எது காப்பாத்த போகுது?
ம் என்ன சொல்றாரு?
அன்பு, இரக்கம், ஞானம் இதெல்லாம் இல்லைங்கிறாரு. நம்மள நாமே மொத்தமா அழிச்சுக்கோமோங்கிற பயங்கரம், ஷியர் டெரர் ஆஃப் எக்ஸ்டிங்ஷன், அது மட்டும்தான் நம்மள காப்பாத்தலாங்கிறாரு.
என்னது, பயமா?
ஆமா, அவர் சொல்றாரு, நம்மள காப்பாத்த முடிஞ்சா அது முற்றிலும் அழிஞ்சிடுவோமோங்கிற பயங்கரம்தான். இது உண்மையிலே ஒரு ஒரு ஜில்லுன்னு இருக்கிற பார்வை.
இதுக்கு ஏதாவது உதாரணம் சொல்றாரா?
சொல்றாரு, உடம்புல செல்கள் உயிர் வாழ்றதுக்காக ஒன்னோட ஒண்ணு ஒத்துழைக்கிற மாதிரி நாடுகளும் இந்த முழுமையான அழிவு பயத்தால வேணும்னா ஒத்துழைக்கலாங்கிறாரு. உதாரணமா பெரிய நாடுகள்லாம் அணுகுண்ட ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறது இந்த பயத்தால தானே சொல்றாரு.
அப்போ நம்மளோட நல்ல எண்ணங்கள் இல்ல, நம்மளோட பயம்தான் நம்ம நம்பிக்கைங்கிறாரு.
ஆமா, அதுதான் அவர் சொல்ற கசப்பான உண்மை. இத வந்து தனிநபர் செயல்பாடு, நிறுவனங்கள் பத்தின அவரோட பார்வையோட சேர்த்து பார்க்கலாம்.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆரம்பத்துல அன்னை தெரசா மாதிரி தனிநபர்கள் செய்யறது நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஆனா அதுவே ஒரு நிறுவனமா மாறும்போது அதுல அதிகாரம், பணம் இதெல்லாம் வந்துடுதுங்கிறாரு.
சரி.
அதே மாதிரி இந்த உலகத்தோட எதிர்காலம் விஞ்ஞானிகள் கையில இருக்குன்னு அவர் நம்பினாலும் அவங்களும் அரசாங்கம், பணம் கொடுக்கறவங்க கண்ட்ரோல்ல இருக்காங்கன்னு சொல்றாரு.
ம்.
அப்போ நாம நல்லது செய்யறோம், மனிதாபிமானம்னு நினைக்கிறதெல்லாம்
அது கூட பெரும்பாலும் சுய ஏமாற்று வேலை, இல்ல அதிகாரம் தேடுறது, இல்ல நமக்கே ஒரு திருப்திக்காக சேர்றதுதாங்கிறாரு. உண்மையான நோக்கம் கம்மின்னு சொல்றாரு.
ஓ.
அதனால தான் அவர் சொல்றாரு, நீங்க செய்ய வேண்டியதை செய்யுங்க, ஆனா அதுக்கு மனிதாபிமானம்னு ஒரு நல்ல பேரை போடாதீங்கன்னு. ஏன் நம்ம கண்ணீர் கூட உண்மையான இரக்கத்தோட வெளிப்பாடு இல்ல, அது உடம்போட ஒரு சாதாரண எதிர்வினைதாங்கிறாரு.
ரொம்பவே புரட்சிகரமான கருத்துக்கள். சரி, கடவுள் பத்தி என்ன சொல்றாரு? இது நிறைய பேர் கேக்குற கேள்வி.
யூஜிய பொறுத்த வரைக்கும் அந்த கேள்வியே தேவையில்லாததுங்கிறாரு. கடவுள்ங்கிற பேரை சொல்லி வரலாறுல எவ்வளவு கொடுமைகள், வன்முறைகள் நடந்திருக்குன்னு சுட்டி காட்டுறாரு.
ஆமா, அது உண்மைதான்.
அவர் சொல்றாரு, கடவுளோட பேர்ல ரெண்டு உலகப் போர்ல சத்தவங்களை விட அதிகமான பேரை கொன்னு இருக்கோம். இது நம்ம ரொம்ப யோசிக்க வைக்குது.
மத நம்பிக்கைகள் உண்மையிலே நல்லது செஞ்சிருக்கா இல்ல கெட்டது அதிகமா செஞ்சிருக்கான்னு ஒரு கேள்வி வருது.
யூஜியோட மொத்த பார்வையும் சுருக்கமா சொன்னா அது கொஞ்சம் இருண்ட மாதிரி தெரியலாம். ஆனா அவர் அதை யதார்த்தம்னு சொல்றாரு. சந்தேகப்படுபவன் தான் யதார்த்தவாதின்னு கூட சொல்றாரு.
வழியும் சொல்லலையா?
இல்ல, எந்த மீட்பர்களையும் நம்பல. மாறா நாமளே நியமிச்சுக்கிட்ட மீட்பர்கள்கிட்ட இருந்து நம்மள காப்பாத்திக்கணும்னு சொல்றாரு. எல்லா அரசியல் மத சித்தாந்தங்களும் தோத்துடுச்சுன்னு நம்புறாரு.
அப்போ உண்மையான பிரச்சனை என்ன?
பிரச்சனை சித்தாந்தம் இல்ல, பொருளாதாரம். இந்த பூமி வளங்களை யாரு கட்டுப்படுத்துறாங்கங்கிறதான் பிரச்சனைங்கிறாரு.
ம்.
இந்த நிலைமையில மாற்றத்துக்கான ஒரே ஒரு சாத்தியமான உயிரியல் சக்தி அந்த அழிவின் பயங்கரம் மட்டும்தான்.
ஆனா விஞ்ஞானிகள் மேல ஒரு நம்பிக்கை வைக்கிற மாதிரி சொன்னீங்களே.
ஆமா, ஒரு மாதிரி முரண்பாடா தெரியலாம். எதிர்காலத்தை தீர்மானிக்க போறது விஞ்ஞானிகள் தான் ஒரு நம்பிக்கை வைக்கிறாரு. ஆனா அவங்களோட கட்டுப்பாடுகளையும் அவர் ஒத்துக்கிறாரு. இது ஒரு நம்பிக்கைங்கிறத விட வேற வழி இல்லைங்கிற மாதிரி இருக்கு.
ஆக இன்னைக்கு நாம உ.ஜி. கிருஷ்ணமூர்த்தியோட சில சவாலான, நம்மள கொஞ்சம் அசௌகரியப்படுத்துற கருத்துக்களை பார்த்தோம்.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா
எண்ணங்களே இல்லாத அந்த இயற்கை நிலை, முன்னேற்றம், மனிதாபிமானம் மேல இருக்கிற சந்தேகம், நம்ம துக்கத்துக்கு காரணமா இருக்கிற நிரந்தரத்துக்கான தேடல்.
ம் அப்புறம் நம்மள ஒருவேளை காப்பாத்தக்கூடிய, அதுவும் கேரண்டி இல்லாம அந்த அழிவின் பயங்கரம். நிச்சயமா இதெல்லாம் சுலபமா ஏத்துக்க முடியற விஷயங்கள் இல்ல.
கண்டிப்பா. இந்த கருத்துக்கள் நீங்க சுயம், சமூகம், உறவுகள், வாழ்க்கையோட அர்த்தம் பத்தி வச்சிருக்கிற நிறைய அடிப்படை நம்பிக்கைகளை நேரடியா கேள்வி கேக்குது.
யோஜி சொல்ற யதார்த்தம் என்ன? நம்மள இயக்குறது எது? அன்பு, இரக்கம் இதெல்லாம் உண்மையா இல்ல சுயநலத்தோட வெளிப்பாடா? இப்படி நிறைய கேள்விகள் வருது.
இத பத்தி நீங்க ஆழமா யோசிக்கணும். அவர் சொல்றதை ஏத்துக்கிறதும் மறுக்கிறதும் உங்களோட தனிப்பட்ட ஆய்வு.
ஆமா.
இறுதியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடிக்கிறோம். யூஜி வந்து உடம்போட அறிவையும் அந்தந்த கணத்துல உயிர் வாழறதையும் ரொம்ப வலியுறுத்துறாரு. இது மனசோட கடந்த காலம், எதிர்காலம், திட்டங்கள், நிரந்தரத்துக்கான தேடல், இதுக்கெல்லாம் நேர் எதிரானது.
ம்.
ஏ உண்மையிலேயே அவர் சொல்ற மாதிரி ஒரு ஊடுருவல்காரனா அந்த மனசே இல்லாத யூஜி சொல்ற அந்த பயாலஜிக்கல் அர்த்தத்துல சும்மா இருக்கிறது, ஜஸ்ட் பீயிங், அது உண்மையில எப்படி இருக்கும்?
அது முயற்சியால அடைய முடியாது, சமூகத்துக்கு பயன் இல்லைன்னு அவரே சொன்னாலும்.
ஆமா, அப்படி ஒரு நிலைய பத்தி யோசிக்கிறதுல ஏதாவது மதிப்பு இருக்கா? மனசோட கதைகளுக்கு எகாபத்தன் அந்த அடிப்படை உயிரியல் உண்மைய கொஞ்சம் உணர்றது நம்ம அன்றாட வாழ்க்கையில ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?